வணக்கம். உலகின் முக்கியமான ஆயுத வணிக சக்திகள் அமெரிக்கா மற்றும் ரஷ்யா தான். ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கிய பிறகு ஆயுத வணிகத்தில் ரஷ்யா பின்தங்கிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ரஷ்யாவின் ஆயுத ஏற்றுமதி தொன்னூற்று இரண்டு சதவிகிதம் வீழ்ச்சி அடைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதாவது ரஷ்யாவின் ஆயுத ஏற்றுமதி கிட்டத்தட்ட நின்றுவிட்டது என்றே சொல்லலாம். அதனால் இப்போது உலகில் ஒரு வெற்றிடம் உள்ளது ஆயுத ஏற்றுமதி துறையில். ரஷ்ய ஆயுதங்களை வாங்கிய நாடுகள் இப்போது யாரிடமிருந்து ஆயுதங்களை வாங்குவார்கள்? அதை புரிந்து கொள்வதற்கு முன்பு எத்தகைய நாடுகள் ரஷ்யாவிடமிருந்து ஆயுதங்களை வாங்கின என்பதை பார்க்கலாம். முதலில் அமெரிக்காவுடன் எந்தவிதமான நட்பும் விருப்பமும் இல்லாத நாடுகள் ரஷ்யாவிடமிருந்து ஆயுதங்கள் வாங்கின. மேற்கு நாடுகளுடனும் அமெரிக்காவுடனும் எந்த தொடர்பும் விரும்பாத நாடுகள் எல்லாம் ரஷ்யாவிடமிருந்துதான் ஆயுதங்களை வாங்குவார்கள். உதாரணமாக ஈரான் போன்ற நாடுகளை சொல்லலாம். இரண்டாம் வகை அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் ஆயுதங்களை கொடுக்காத நாடுகளாகும். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளின் ஆயுதங்களை வாங்க விரும்பினாலும் அவர்கள் கொடுக்காத நாடுகள் ரஷ்யாவிடமிருந்து வாங்குவார்கள். மூன்றாம் வகை ரஷ்ய ஆயுதங்கள் அமெரிக்க ஆயுதங்களை விட மலிவாக இருப்பதால் வாங்கும் நாடுகளாகும். நான்காம் வகை ரஷ்ய ஆயுதங்கள் வாங்கினால் கூடுதல் சலுகைகளும் சிறிய அளவிலான ஆதரவும் கிடைக்கும் என்பதால் ரஷ்யாவிடமிருந்து ஆயுதம் வாங்கும் நாடுகள். அமெரிக்க ஆயுதங்கள் வாங்கினால் நிறைய கட்டுப்பாடுகள் உள்ளன. இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது என்று பல தடைகள் இருக்கும். எப்போதும் அமெரிக்காவின் கண்காணிப்பும் ஒரு கட்டுப்பாடும் நிச்சயம் இருக்கும். அதனால் அமெரிக்காவிடமிருந்து வாங்குவதை விட ரஷ்யாவிடமிருந்து வாங்குவது நல்லது என்று நினைக்கும் நாடுகளும் உள்ளன. அப்படிப்பட்ட நாடுகள்தான் ரஷ்யாவை முக்கியமாக சார்ந்திருந்தன. இப்போது அந்த நாடுகளால் ரஷ்யாவிடமிருந்து ஆயுதங்கள் வாங்க முடியாது. அதற்கு முக்கிய காரணங்கள் அமெரிக்கா மற்றும் மேற்கு நாடுகள் ரஷ்யாவின் மீது விதித்துள்ள தடைகள்தான். உக்ரைனை கைப்பற்ற ரஷ்யா மேற்கொண்ட படையெடுப்பால் அந்த தடைகள் விதிக்கப்பட்டன என்பது அனைவருக்குமே தெரியும். ரஷ்யாவிடமிருந்து ஆயுதங்கள் வாங்கினால் பொருளாதார தடைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்ற பயத்தால் பல நாடுகள் வாங்கவில்லை. இரண்டாவது காரணம், ரஷ்யாவுக்கே தேவையான ஆயுதங்கள் போதுமான அளவு இல்லை. ரஷ்யாவே ஒரு நீண்ட போரில் ஈடுபட்டுள்ளதால் அந்த நாட்டிற்கு தேவையான ஆயுதங்கள் தயாரிக்கவே சிரமத்தை எதிர்கொள்கிறது ரஷ்யா. ரஷ்யாவிற்கு பல்வேறு ஏற்றுமதி தடைகள் உள்ளன. ஆயுதங்கள் தயாரிக்க தேவையான பாகங்கள், மூலப்பொருட்கள், எஃகு போன்றவற்றை ரஷ்யா மற்ற நாடுகளில் இருந்து வாங்க வேண்டியிருக்கும். தடைகள் இருப்பதால் எந்த நாடும் ரஷ்யாவுக்கு அவற்றை ஏற்றுமதி செய்ய முடியாது. சில இந்திய நிறுவனங்கள் தடைகளை கடைபிடிக்காமல் ரஷ்யாவிற்கு எஃகு ஏற்றுமதி செய்தன. அந்த எஃகு ஏவுகணைகள் மற்றும் இராணுவ உபகரணங்கள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் என்று கூறி அமெரிக்கா அந்த நிறுவனங்கள் மீது தடைகளை விதித்தது. இந்திய நிறுவனங்கள் அதை பொருட்படுத்தியதாக தெரியவில்லை. ஆனால் எல்லா நாடுகளும் அவ்வாறு செய்ய முடியாது. மற்ற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யும் பல நிறுவனங்கள் ரஷ்யாவுக்கு பொருட்கள் கொடுப்பதற்கு பயப்படுகின்றன. கொடுத்துவிட்டால் தடைகள் விதிக்கப்படுமோ என்ற பயம்தான் அதற்கான காரணமாகும்.
அதனால் ரஷ்யாவுக்கு தேவையான மூலப்பொருட்கள் எதுவும் போதுமான அளவில் கிடைக்கவில்லை. ஆயுதங்கள் தயாரிக்க தேவையான பொருட்கள் எதுவும் கிடைக்கவில்லை. அதனால் ரஷ்யா ஆயுத உற்பத்தியில் பின்தங்கியுள்ளது. இப்போது ஏதேனும் நாடுகள் ரஷ்யாவிடமிருந்து ஆயுதங்கள் வாங்க முடிவு செய்தாலும் தயாரித்து கொடுக்க ரஷ்யாவால் முடியாத நிலைமை உள்ளது. இப்போது இந்த சூழ்நிலையில் ஒரு பெரிய இடைவெளி உள்ளது. அந்த இடைவெளியை எந்த நாடு நிரப்பும்? அந்த இடத்திற்கு சீனா வருமா, இந்தியா வருமா? இந்தியா பாகிஸ்தான் போர் இதில் ஒரு முக்கியமான காரணியாக மாறியுள்ளது. ரஷ்யாவிடமிருந்து ஆயுதங்கள் வாங்கிய நாடுகள் இப்போது சீனாவிடமிருந்து வாங்கலாம் அல்லது இந்தியாவிடமிருந்தும் வாங்கலாம். சீனாவின் விஷயத்தில் சீனா மாஸ் புரொடக்ஷன் செய்யும் ஒரு நாடாக உள்ளது. இந்தியாவை விட பெரிய அளவிலான உற்பத்தி வசதிகள் சீனாவிடம் உள்ளன. அதனால் சீனாவால் விரைவாக டெலிவரி செய்ய முடியும். எத்தனை ஆயுதங்கள் தேவைப்பட்டாலும் விரைவாக தயாரித்து கொடுக்க முடியும். அந்த அளவு வேகமோ வசதியோ தற்போது இந்தியாவிடம் இல்லை. ஆனால் முன்பு அரசாங்க அமைப்புகள் மட்டுமே ஆயுத உற்பத்தி செய்திருந்த நிலையில் இப்போது தனியார் நிறுவனங்களையும் இந்தியா இந்த துறைக்குள் கொண்டு வந்துள்ளது. நாட்டின் முக்கியமான நிறுவனங்கள் அனைத்தும் இப்போது பாதுகாப்பு துறையில் பங்கேற்கின்றன. உதாரணமாக ரிலையன்ஸ் குழுமம், மஹிந்திரா, அதானி குழுமம், டாடா குழுமம், எல் அண்ட் டி போன்றவையெல்லாம் மிகச்சிறந்த பாதுகாப்புத்துறை செயல்பாட்டை கொண்டுள்ளன. நாட்டின் பெரிய நிறுவனங்கள் அனைத்தும் ஒரு துணை நிறுவனம் அல்லது மற்றொரு நிறுவனத்தை உருவாக்கி பாதுகாப்புத்துறையில் இறங்கியுள்ளன. இப்போது பீரங்கி ஷெல்கள் தயாரிப்பது, ஏவுகணைகள் தயாரிப்பது போன்ற துறைகளில் இந்தியாவின் தனியார் நிறுவனங்கள் நமது அரசாங்க நிறுவனங்களுக்கு ஆதரவாக உள்ளன. டிஆர்டிஓ அல்லது ஹெச்ஏஎல் போன்றவற்றிற்கு இந்த நிறுவனங்கள் பெரிதும் சப்போர்ட்டாக உள்ளன. அதன் மூலம் நமது உற்பத்தி திறனை அதிகரிக்க முடியும். அதன் மூலம் ஏற்றுமதியை எளிதாக செய்ய முடியும். அவ்வாறு இந்தியா அந்த காலியாக இருக்கும் இடத்தை நிரப்ப முயற்சி செய்கிறது. ரஷ்யாவின் வாடிக்கையாளர்களை இந்தியா ஈர்க்க முயற்சிக்கிறது. இங்கு நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், சீனாவிடமிருந்து அந்த நாடுகள் ஆயுதங்களை வாங்கலாம், ஆனால் அவை நம்பிக்கைக்குரியவையா என்ற கேள்வி அங்கு மிகப்பெரியதாக உள்ளது. இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை நடந்தபோது பாகிஸ்தான் நிறைய ஆயுதங்களை இந்தியாவிற்கு எதிராக பயன்படுத்தியது. அவை அனைத்தும் ஒன்று கூட வெற்றி பெறவில்லை. அது மட்டுமல்ல, இந்தியாவின் தாக்குதலை தடுக்க பாகிஸ்தானால் முடிந்திருக்கவில்லை. பாகிஸ்தானின் பல ஏவுகணைகள் சீனாவால் தயாரிக்கப்பட்டவையாகும். பாகிஸ்தானின் வான் பாதுகாப்பு அமைப்புகள் சீனாவால் தயாரிக்கப்பட்டவையாகும். அவை அனைத்துமே தோல்வி அடைந்தன. அவை அனைத்தையுமே தகர்த்து தூள் தூளாக்கிவிட்டது இந்தியா. பாகிஸ்தானின் ஏவுகணைகளை இந்தியா திறம்பட தடுத்ததைக் கண்டு உலகமே வியந்து போயுள்ளது. பாகிஸ்தானின் விமான தளங்கள், இராணுவ வசதிகள், விமான பாதுகாப்பு அமைப்புகள் அனைத்தையும் தகர்த்தது. அவை அனைத்தும் சீனாவால் தயாரிக்கப்பட்டவைதான். அதனால் இந்திய ஆயுதங்கள் சீன ஆயுதங்களை விட மிகவும் சிறந்தவை என்ற மதிப்பீடு இப்போது உலக நாடுகளிடையே உள்ளது. அதனால் உலகின் முக்கிய நாடுகள் அனைத்தும் இந்திய ஆயுதங்களை வாங்குவது குறித்து சிந்திக்கின்றன. குறிப்பாக ரஷ்யாவின் வாடிக்கையாளர்கள். ரஷ்யாவும் ரஷ்ய வாடிக்கையாளர்கள் சீனாவுக்கு செல்வதில் அதிக ஆர்வம் காட்டவில்லை. காரணம், சீனாவிற்கு சென்றால் ரஷ்யாவிற்கு எந்த நன்மையும் இல்லை. ஆனால் இந்தியாவுக்கு வந்தால் ரஷ்யாவுக்கு பெரிய பிரச்சனை ஏதும் இல்லை. அதற்கு காரணம், இந்தியாவுடன் நீண்ட காலத்திற்கு ஆயுத வணிகம் மற்றும் ஆயுத உற்பத்தியில் ஒத்துழைக்க ரஷ்யா திட்டமிட்டுள்ளது.
பிரம்மோஸ் ஏவுகணை இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து தயாரித்த ஏவுகணை தான். நாம் பிரம்மோஸ் ஏவுகணையை வேறு எந்த நாட்டிற்கு விற்றாலும் அதன் நன்மைகள் நிச்சயமாக ரஷ்யாவிற்கும் கிடைக்கும். இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து செய்யும் திட்டங்களில் மறைமுகமாக ரஷ்யாவிற்கு நன்மை கிடைக்கிறது. அது ரஷ்யாவின் பொருளாதாரத்திற்கும் நல்லதாகும். அது ரஷ்யாவிற்கும் நன்றாகவே தெரியும். முழுமையாக ரஷ்யாவை நகலெடுத்து ரஷ்யாவின் பொருட்கள் அல்லது ஆயுதங்களை ரிவர்ஸ் என்ஜினியரிங் மூலம் நகலெடுத்து வேறு பெயர்களில் விற்கும் சீனாவுடன் ஒப்பிடும்போது பரஸ்பர மரியாதையுடன் பரஸ்பர நன்மை கிடைக்கும் வகையில் ஒப்பந்தம் செய்யும் இந்தியாவை தான் ரஷ்யா அதிக விருப்பத்துடன் பார்க்கிறது. எனவே ரஷ்யாவும் அதன் வாடிக்கையாளர்களை இந்தியாவுடன் ஒப்பந்தம் செய்ய ஊக்குவிக்கும் என்று நாம் நினைக்கலாம். எப்படியோ தற்போது ரஷ்யாவால் ஆயுதங்களை வழங்க முடியாத நிலை உள்ளது. எனவே அந்த நாடுகளுக்கு சீனாவை விட இந்தியாவே சிறந்த தேர்வாகவும் விருப்பமாகவும் இருக்கும். காரணம், இந்திய ஆயுதங்கள் மிகவும் நம்பகமானவையாகும். அதை உலகமே புரிந்து கொண்டுள்ளது இப்போது. குறிப்பாக இந்தியா சீனா மற்றும் பாகிஸ்தான் போன்ற இரண்டு பெரிய சக்திகளுக்கு எதிராக வடிவமைக்கப்பட்ட ஆயுதங்களை உற்பத்தி செய்கிறது. அவை எந்த வகையிலும் மோசமானவை அல்ல என்று உலக நாடுகளுக்கு தெரியும். அதனால் இந்த ஆண்டு முதல் பல நாடுகள் இந்தியாவுடன் ஆயுத வணிகம் செய்ய வாய்ப்புகள் அதிகரித்துள்ளன. ஜெய்ஹிந்த்.